Hi guys, உங்கள் GMS tamizha. இன்றைக்கி வந்து என்ன பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட murugan கோயிலை பற்றி பேச போகிறோம். ஏன் murugan கோயிலை பற்றி பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் வந்து salem மாவட்டத்தில் வந்து ஒரு கோயிலை வந்து சிற்பம் வந்து வடிவமைச்சிருக்காங்க. அது murugan சிலை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சிற்பம் வடிக்கணும் வடிவமைச்சாங்க. வடிவமைச்ச நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா அவரை வந்து முனியப்பனா வந்து சிற்பங்கள் வந்து வந்திருக்குது. அது என்ன நடந்துச்சு, என்ன விஷயங்கள், அதை பற்றி பேச போகலாம். GMS tamizha வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்போ சொல்லக்கூடிய தகவல் முழுமை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட murugan கோவில் பற்றி பார்த்தீங்கன்னா, நம்மளோட murugan வந்து எல்லா வடிவத்திலும் காட்சி இருப்பார். ஆறுபடை murugan உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். குழந்தை வடிவத்துலேருந்து பெரிய சிலை வரைக்கும் வந்து நம்ம வந்து பார்த்துருப்போம். நிறைய இடத்துல murugan சிலைனா இப்படி தான் இருக்கும். நம்ம வந்து ஒரு இது பண்ணி வச்சுருப்போம், ஒரு கற்பனையில் வந்து கற்பனை பண்ணி வச்சுருப்போம். நம்மளை வந்து மனதில் வந்து பதிஞ்சிட்ருக்கோம். murugan வந்து இந்த கோலத்தில் தான் வடிவமைப்பார், இந்த கோலத்தில் தான் காட்சியளிப்பார், இப்படி தான் வந்து கோயில் murugan கோயில்லாம் இப்படி இருக்கும், இப்படி தான் சிலைகள் இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து நிறைய காலங்கள் வந்து இது இருக்கும். சமீபத்தில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலத்தில் சேர்ந்த தாரமங்கலத்தில் அருகில் வந்து பார்த்தீங்கன்னா ராஜா murugan கோவில் அப்படின்னு சொல்லக்கூடிய கோயில் வந்து கிட்டத்தட்ட வந்து 40 வருஷத்துக்கு மேலே இருக்குது. வந்து பல மக்கள்கள் வந்து அந்த இடத்துல வந்து கோயில்களை வந்து தினசரி வந்து வழிபடுறது வழக்கம். இது வந்து ஊர் பொதும் சென்ட்ரலில் இருக்கிறனால வந்து பக்கத்தில் இருக்கிற கிராமங்கள் எல்லா கிராமங்களும் வந்து அந்த கோயிலை வந்து வழிபட்டுட்டு போகிற நிலையில் இப்போ வந்து என்னென்னா, தற்போது வந்து ஒரு கோவிலில் வந்து ஒரு சிற்பங்கள் வந்து வடிவமைக்கணும்னு சொல்லிட்டு அந்த வெங்கடாச்சலம் சொல்லக்கூடிய கோயிலோட நிர்வாகம் பண்ணுற நபர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலை வந்து வடிவமைக்கணும், murugan சிலை வந்து பிரம்மேஸ்வரர் காட்சிகளை அளிக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் வந்து சேலத்தில் அருகில் வந்து இன்னொரு சிலை வந்து ஒரு 56 அடியில் வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு சிலை வந்து காட்சியளிச்சிருப்பார். அது வந்து ஒரு பிரம்மம் வரவேற்கத்தக்கது. பார்க்குற கோயில்களை வந்து நிறைய சிறப்புப்படுத்த அந்த கோயில் வந்து இப்போ நல்லா புகழ் பெற்றுச்சு. அது வந்து மலேசியாவுக்கு ஈக்குவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயில்களை வந்து வடிவமைச்சாங்க. இந்த சூழ்நிலையில் அந்த இடத்துல போய் பார்த்துட்டு இந்த ராஜா கோயில் இவருக்கு அந்த திருக்கோயிலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா murugan திருக்கோயிலுக்கும் ஒரு அதே மாதிரி ஒரு சிலை வந்து murugan சிலை வந்து இன்னும் பிரம்மாண்டமாக வந்து தமிழகத்தில் வந்து இன்னும் புகழ்பெற்ற ஒரு சிலை வந்து வடிவமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு வந்து ஒரு எண்ணம் வருது. அந்த எண்ணத்துக்கு அப்புறம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நிறைய இடத்துல வந்து சிலை வடிவமைப்புகளை வந்து தேடிட்டு இருக்காரு. தேடுகிற சூழ்நிலையில் இவரோட தெரிஞ்ச நபரே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து சிலை வடிவமைப்பார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி காலகட்டத்தில் என்ன பண்ணியிருக்காருன்னா, முனியப்பன் சிலையை வந்து வடிவமைப்பாங்க இல்லையா, அந்த சிலை சிற்பியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வந்து கிடச்சிருக்காரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து நான் இந்த மாதிரி வந்து ஒரு சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து ஒரு murugan கோயில் வந்து கட்டணும் அப்படி, எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு 76 அடியில் கட்டணும், மிக பிரம்மாண்டமாக கட்டணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டதுனால என்ன சொல்கிறாருன்னா, சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறாரு. இவர் வந்து இதுக்கு முன்னாடி வந்து முனியப்பன் சிலை தான் வடிவமைச்சிருக்காரு, murugan சிலை வந்து இது வரைக்கும் வடிவமைச்சதில்லை. சரி, இவர் வந்து என்ன நினச்சிட்டாரு, முனியப்பன் சிலையெல்லாம் வடிவமைச்சிருக்காருல்ல, அதனால் வந்து இதுவும் வடிவமைச்சிருவார் அப்படின்னு சொல்லி எண்ணத்தில் சரி இவர் வந்து அமைதியாக இருந்தார். அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, இவர் வந்து கிட்டத்தட்ட வந்து அதுக்கான பட்ஜெட் போடுறாரு, பிளான் போடுறாரு. பிளான் போட்டதுக்கப்புறம் 40 லட்ச ரூபா வந்து இதுக்கு வந்து பட்ஜெட் வந்து ஒதுக்குறாங்க. 40 லட்ச ரூபா அதுக்கு வந்து பணம் வந்து இவர்கிட்டே கிடையாது. நிறைய இடத்துல வந்து பணத்தை வந்து திரட்டுறாரு. இதில் வந்து கடனுக்கு வாங்குறாரு, அதுக்கப்புறம் டொனேஷன் அந்த மாதிரி நிறைய இடத்துலலாம் கிடைக்குது. இவர் வந்து கோயில் வந்து ஒரு கோயிலுக்கு அந்த சிற்பம் வந்து சிற்பி இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்தில் வந்து பணத்தை வந்து திரட்டுறாரு. திரட்டிட்டு கிட்டத்தட்ட ஒரு 6 மாசமாக வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து இது வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இது 6 மாசமா வந்து பண்ணிட்டு இருக்கும்போது வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஒரு கோயில் கட்டணும்னா ஒரு சிற்பம் வந்து இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு வரைபடம் வரைஞ்சி ஒரு டிராயிங் போட்டு நிறைய வந்து இன்ஜினியர் எல்லாம் பார்த்து இது மாதிரிலாம் வடிவமைப்பாங்க. இவர் வந்து அந்த மாதிரி எந்த விஷயமும் செய்யலை. ஏன்னா இது ஆல்ரெடி வந்து முனியப்ப கோயிலெலாம் செஞ்சிருக்காரு, கட்டியிருக்காரு இல்லையா, அதனால வந்து நல்லா செய்வாருன்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்துலலாம் இல்லை. வெங்கடாசலம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் உரிமையாளர் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எதுவுமே கேட்காம இவர் வந்து சிலை வடிவமைக்கிறதுக்கு இவர் வந்து ஆரம்பிச்சிட்டாரு, வடிவமைச்சிருக்காங்க. வடிவமைச்ச போன சூழ்நிலையில் வருகின்ற 19 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேக விழா வந்து வரப்போகுது. கும்பாபிஷேக விழாவுக்கு முன்னாடி வந்து கோயில் பணிகள் வந்து எல்லா ஒர்க்கும் பணிகளும் முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அடுத்த கட்ட பணி வந்து பண்ணணும் அப்படின்ற நோக்கத்தில் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோயிலோட சிலையில இதுக்கு முன்னாடி அந்த இது மறைச்சி வச்சிருப்பாங்களா, இது பண்ண அதெல்லாம் அதை வந்து எல்லாம் இதுன்றாங்க. அதுக்கப்புறம் வந்து மக்கள்கிட்ட வந்து இந்த ஃபோட்டோ வந்து நிறைய வந்து ஷேர் ஆகுது. ஷேர் ஆகும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து முருகன் சிலை கிடையாது, இல்லை வந்து வேறப்பட்ட ஒரு சிலையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கருத்துக்கள் இருக்குது. ஏன்னா வந்து முருகன் கோயில் இருக்குது, முருகன் சிலை தான் வடிவமைக்கணும்னு சொன்னாங்க. ஃபோட்டோ காட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா வேற வேற மாதிரி சிலை மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நிறைய விஷயங்கள் இது வந்து பார்த்தீங்கன்னா வைரலாக பேசப்பட்டுருச்சு. சோசியல் மீடியாவில் நிறைய இடத்துல வந்து பேசப்பட்டுச்சு. ஆன்லைன்லலாம் நிறைய உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். வித்தின் செகண்டில் போட்டால் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரபலத்தை வந்து கொண்டு வந்துடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு இது வந்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் சிலையை வந்து வடிவமைச்சர்கிட்ட போயிட்டு வந்து கேட்குறாரு. கேட்கும் போது சொல்கிறாரு, எனக்கு வந்து இதுக்கு முன்னாடி நான் வந்து முனியப்பன் சிலை வந்து அதான் வடிவமைச்சிருக்கேன், ஆனால் பட் வந்து முருகன் சிலை வந்து நான் வடிவமைக்கல. ஆனால் பட் வந்து என் மனசில் வந்து பதிஞ்சிருந்தது வந்து முனியப்பன் சிலை, முனியப்பன் சிலையை ரூபமாக தான் அந்த வந்து நான் இது பண்ணியிருக்கிறேன் அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லும் போது இவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி வந்து ஏற்பட்டிருக்கு. ஆக்சுவலி இவர் எதிர்பார்த்தது முருகன் சிலை மிக பிரம்மாண்டமாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தாரு. ஆனால் வந்து அங்கே இருந்தது முனியப்பன் சிலையும் கிடையாது, முருகன் சிலையும் கிடையாது, ரெண்டுமே கலந்த இதாக வந்து வந்ததுனால அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறதுன்னு பார்த்து இது பண்ணி அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தை நடத்தி அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து இதுக்கு வந்து முருகன் வந்து இப்படி இருக்க மாட்டார், முருகன் வந்து இப்படி தான் காட்சியளிப்பார், இப்படி தான் இருப்பான்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்லும் போது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது இது வந்து மறுசீரமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இருக்கிற கும்பாபிஷேகத்தை வந்து கேன்சல் பண்ணிட்டு இதை மறுசீர அமைச்சு அதுக்கப்புறம் தான் வந்து மறுபடியும் கும்பாபிஷேகம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கோயில் நிர்வாகம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ, அந்த சோசியல் மீடியா, அந்த ஃபோட்டோகிராஃபெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பயங்கரமாக இந்த வந்து பேசப்பட்டிருக்கு. இதை பற்றி என்ன நினைக்கிறன்றதை உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து GMS tamizha வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து இணைந்தீர்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். டாடா, பாய்.